ஜோதிடம் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலை. இந்த உலகத்தில் வந்து நடக்க போகிறத முன்கூட்டியே அறிஞ்சிக்கிறதுக்கு பயன்படுற ஒரு விஷயந்தான் நம்ம ஜோதிடம். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம அழகாக சில விஷயத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ஒருத்தங்க மன வலியோட வர்றாங்க அப்படின்னா அந்த மன வலியை போக்குறதுக்கு என்ன பண்ணுனா சரியாகும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு தான் அந்த கலை வந்து பயன்படுது. வாங்க அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நான் சொன்னது கோயிலுக்கு போகலை. அதாவது நம்பிக்கையோட ஒரு சில இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல போய் தெய்வத்தை கும்பிட்டு வந்தோம்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சி கண்டிப்பாக அவங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீர்வு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. உங்கள் கல்யாணம் ஆகும்போது உனக்கு பக்கத்தில் உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் ஊர்லேயே நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஏதாவது கோயில் கட்டிகிட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமாம் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு. கண்டிப்பாக அந்த கும்பாபிஷேகம் இது பண்ணுறதுல உனக்கு மேரேஜ் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். இவருக்கு என்னைக்கு மேரேஜ் நடந்ததோ அன்னைக்கு தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம். இதாட்டம் நிறைய அதிசயங்கள் நம்ம சொல்லி நடந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லாமே நான் வணங்குற குட்டியம்மன் ஒரு தெய்வத்தை கும்பிட்றேன். அந்த தெய்வம் எனக்கு உள்ளுள்ள இருந்து சில விஷயத்தை உணர்த்திட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
வணக்கம். இன்னைக்கு திரு வெற்றி நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. இவர் கூட நம்ம அஸ்ட்ராலஜி அதுக்கப்புறம் ஜோதிடம் சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருக்கு. அதெல்லாம் பதில் சொல்றதுக்காக இன்னைக்கு நம்ம கூட இருக்காரு. வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கேன்.
ஓகே. ஸோ பொதுவா ஜோதிடம்னாலே வந்து நிறைய பேருக்கு நிறைய கன்ஃபியூஷன் இருக்கு. அண்ட் எனக்கும் பர்சனலா சரி, என் ஃப்ரெண்டுக்கும் சரி, நான் உங்ககிட்ட வந்து ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி தான் பாக்குறேன். ஏன்னா எனக்கும் நீங்க கரெக்டா சொன்னீங்க, உங்க லைஃப்ல நீங்க இதெல்லாம் பண்ணுவீங்க. ஃபர்ஸ்ட் உங்ககிட்ட கேட்கும்போது அப்படியா நடக்குமா அப்படின்னு எனக்கும் ஒரு தாட் இருந்தது. பட் டு பி ஹானஸ்ட் எனக்கும் அது எல்லாமே நடந்திருக்கு. அண்ட் என்னோட ஃப்ரெண்டுக்கு வந்து இந்த டைம்ல உங்களுக்கு கல்யாணம் ஆகும், லவ் மேரேஜ் தான் ஆகும், இந்த துறையில தான் நீங்க வேலை பார்ப்பீங்கன்னு சொல்லும் போது சரி நாங்களும் பார்ப்போம், ஓகே நடக்குமா அப்படின்னு சொல்லும் போது நீங்க சொன்னது எல்லாமே நடந்துச்சு. ஸோ அது ஒரு லைவ் எக்ஸாம்பிள் தான் நானே சொல்வேன். ஸோ இதெல்லாம் எப்படி கரெக்டா சொல்றீங்க?
ஓகே, நன்றி. அதாவதுமா ஜோதிடம் வந்து நமக்கு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலை. இந்த உலகத்தில் வந்து நடக்க போகிறத முன்கூட்டியே அறிஞ்சிக்கிறதுக்கு பயன்படுற ஒரு விஷயந்தான் நம்ம ஜோதிடம். நம்ம முன்னோர்கள் வந்து நம்ம அழகாக சில விஷயத்தை சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. பிரசன்ன ஜோதிடம், அப்புறம் பிறந்த கால ஜோதிடம், அதாவது பிறந்த கால Jathagam, பிறந்த காலத்தில் உள்ள அந்த கிரக நிலைகளை வச்சு ஒரு விஷயம் சொல்கிறது, ஒருத்தங்க கேள்வி கேட்குற நேரத்தை வச்சு ஒரு விஷயம் சொல்கிறது. இந்த ரெண்டு விஷயத்தையும் மிங்கிள் பண்ணி நம்ம ஒருத்தங்களுக்கு வந்து ஒரு பலன் சொன்னோம் அப்படின்னா அது கரெக்டாக வருங்க. அவங்க என்ன எதிர்பார்த்து கேட்குறாங்களோ, அவங்களுடைய மன ஓட்டங்கள் என்னவோ, என்ன ஆசையோ, அதற்கு தகுந்தா போல் நம்ம வந்து வழிகாட்டவும் இந்த ஜோதிடம் வந்து கை கொடுக்கும். ஜோதிடம் வந்து நடக்கிறது மட்டும் சொல்கிறதோ நடந்ததை சொல்கிறதோ மட்டும் கிடையாது. ஒருத்தங்க மன வலியோடு வர்றாங்க அப்படின்னா அந்த மன வலியை போக்குறதுக்கு என்ன பண்ணுனா சரியாகும் அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கறதுக்கு தான் அந்த கலை வந்து பயன்படுது.
ஓகே.
அப்போ வந்து அவங்க ஒருத்தவங்க மன வலியை போக்குறதுக்கு ஒரு மருந்தாக இந்த ஜோதிடம் வந்து இருக்குதுங்க.
அப்போ நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. ரெண்டாவது வந்து நம்ம சொல்லக்கூடியவங்களுடைய வாக்குப்பளிதம், ரெண்டாவது நம்ம வணங்குற தெய்வம், இது எல்லாமே கூடி ஒரு விஷயத்தை நமக்கே சொல்லிக் கொடுக்கும். அதாவது உள்ளுணர்வுல தோணும். ஜோதிடத்தை மீறியும் நம்ம வந்து நான் வணங்குற சில தெய்வங்கள் வந்து எனக்கு உள்ளுணர்வுல வந்து சில விஷயத்தை வந்து எடுத்து சொல்லும். அது நம்ம அவங்களுக்கு அப்படி சொல்லும்போது அப்படியே நிறைய பேருக்கு வந்து அதிசயங்கள், மிராக்கல்னு சொல்கிற அளவுக்கு நிறைய பலன்கள் நடக்குது. இது நடக்காது, இது வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்கிற விஷயங்கள் கூட நிறைய பேருக்கு நடந்திருக்குது. அப்படிதான் உங்களுக்கும் உங்கள் நண்பருக்கும் நடந்தது.
ஓகே, இப்போ நான் எப்படி என்னோட இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நீங்க எனக்கு சொன்னது நடந்தது, இந்த மாதிரி நான் உங்ககிட்ட இப்ப ஷேர் பண்றேன். இந்த மாதிரி உங்க கிளைண்ட்ஸ் யாராவது உங்ககிட்ட இந்த மாதிரி ஷேர் பண்ணியிருக்காங்களா?
ஆமாம், நிறைய பேர் பண்ணியிருக்காங்கம்மா. அதில் வந்து ஒரு இன்னொரு எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, ஒருத்தங்களுக்கு வந்து 18 வருஷம் கிட்டத்தட்ட குழந்தை இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு வந்து நான் வந்து சொல்கிறேன், ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அவங்க ஜாதகத்தை பார்த்துட்டு குறிப்பிட்ட கோயிலுக்கு போயிட்டு வாங்கன்னு சொல்கிறேன். ஆனால் அவங்க என்ன நினச்சாங்கன்னு தெரியல, நான் சொன்ன கோயிலுக்கு போகலை. மறுபடியும் கேட்டுட்டு இருந்தாங்க, நான் சொன்ன கோயிலுக்கு போனீங்களான்னு கேட்டேன். இல்லைங்க போகலைங்க. போயிட்டு வாங்குங்க அப்படின்னு சொன்னேன். ஆனால் 6 மாதம் வரைக்கும் போகலை. அதுக்கு கூட அவங்களுக்கு சூழ்நிலை இடம் கொடுத்ததா என்னன்னு தெரியல, இடம் கொடுக்கலையா என்னன்னு தெரியல. பட் வந்து 6 மாதத்துக்கு பிறகு சரி பரவாயில்ல இவ்வளோ நாள் சொல்லிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. போயிட்டு 3வது மாதம் கன்சீவ் ஆகிட்டாங்க. இப்போ அந்த குழந்தைக்கு 2 வயசு. அதாவது நம்பிக்கையோட ஒரு சில இடத்துக்கு போயிட்டு அந்த இடத்துல போய் தெய்வத்தை கும்பிட்டு வந்தோம்னா அந்த தெய்வத்தோட அனுகிரகம் கிடைச்சி கண்டிப்பாக அவங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி தீர்வு ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, மறுபடியும் என் நண்பர் தெரிஞ்சவர் தான், அவர் வந்து என்கிட்ட Jathagam கேட்குறாரு. நீ வந்து Jathagam தான் உனக்கு தெரியுமே, எனக்கு எப்போ திருமணம் ஆகும், எப்படி ஆகும்னு கேட்டார். நான் ஜாதகத்தையும் பார்த்துட்டு அந்த டைமில் பிரச்சனையும் பார்த்துட்டு, கும்பகோணம் கும்பேஸ்வரர் கோயிலுக்கு ரெண்டு டைம் போயிட்டு வந்தே அப்படின்னா உனக்கு வந்து திருமணம் நிச்சயம் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி நான் சொன்னதை உடனே செஞ்சாப்புல, 2 வாட்டி போயிட்டு வந்தாப்புல நிச்சயமாயிடுச்சு. இன்னொரு விஷயம் சொன்னேன், உனக்கு உங்கள் கல்யாணம் ஆகும்போது உனக்கு பக்கத்தில் உங்கள் ஊர் பக்கத்தில் ஏதாவது கோயில் வந்து கும்பாபிஷேகம் நடக்க வாய்ப்பு இருக்குது, இல்லை உங்கள் ஊர்லேயே நடக்கிறது வாய்ப்பு இருக்குது, ஏதாவது கோயில் கட்டிகிட்டு இருக்காங்களான்னு கேட்டேன். ஆமாம் கோயில் கட்டிகிட்டு இருக்காங்க அப்படின்னு, கண்டிப்பாக அந்த கும்பாபிஷேகம் இது பண்ணுறதுல உனக்கு மேரேஜ் ஆயிரும் அப்படின்னு சொன்னேன். இவருக்கு என்னைக்கு மேரேஜ் நடந்ததோ அன்னைக்கு தான் அந்த கோயில் கும்பாபிஷேகம்.
ஓகே.
இது மட்டும் இல்லைங்க, நம்ம ஜோதிடம் வந்து நிறைய விஷயத்தை நம்ம உணர்த்திக்கிட்டே இருக்கோம். எப்படி அப்படின்னா, அவருக்கு திருமணம் நடக்கும்போது, திருமணம் சார்ந்த விஷயங்கள் நடக்கும்போது கும்பாபிஷேகம் நடக்குங்கிறது ஒரு ஒரு விதி அப்படின்னு வச்சுங்களேன். அதுக்கு பிறகு 2 வருஷத்துக்கு பிறகு ஃபாரின் போகிறதுக்காக, குடும்பத்தோட போகிறதுக்காக வந்து அந்த பாஸ்போர்ட்டு அப்ளை பண்ணுறதுக்காக மறுபடியும் வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. அவர் திருமண இதை வந்து ரிஜிஸ்டர் பண்ணுறாரு. திருமணம் ரிஜிஸ்டர் பண்ணுற அன்னைக்கும் கும்பாபிஷேகம், அது சார்ந்த செயல் அவர் செய்யும் போது கும்பாபிஷேகம். அது வந்து உலகத்துக்கே தெரிஞ்ச ஒரு கும்பாபிஷேகம், அந்த ராமர் கோயில் கும்பாபிஷேகம் அன்னைக்கு நடக்கும்போது அவருக்கு வந்து ரிஜிஸ்டர் பண்றாப்புல. இதுவே நண்பர் அதுக்கு பிறகு என்கிட்ட சொன்னாப்புல, நீங்க சொன்ன மாதிரியே அன்னைக்கு நடந்தது இப்பயும் நடக்குது, எனக்கே ஆச்சரியம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாப்புல. அப்பதான் அது சொன்னது பிறகு தான் எனக்கு இந்த விஷயமே தெரியும். இதாட்டம் நிறைய அதிசயங்கள் நம்ம சொல்லி நடந்துகிட்டு இருக்குதுங்க. எல்லாமே நான் வணங்குற குட்டியம்மன் ஒரு தெய்வத்தை கும்பிட்றேன், அந்த தெய்வம் எனக்கு உள்ளுள்ள இருந்து சில விஷயத்தை உணர்த்திட்டு இருக்குது அப்படிங்கிறத நான் நம்புறேன். ஏன்னா நம்ம சொல்கிற நிறைய விஷயங்கள் வந்து நடக்காதுன்னு சொல்கிற விஷயம் கூட நடந்துக்கிட்டு இருக்குது. அப்போ ஏதோ இறை ஆற்றலும் இங்கே இருக்குது, ப்ளஸ் கிரகங்களும் நமக்கு வந்து அனுகிரகமாக செயல்படுறாங்க அப்படிங்கிறது தான் ஒரு உண்மையான விஷயம். இதாட்டம் ஏகப்பட்ட உதாரணம் இருக்குது நம்ம சொல்லி பலன் நடந்ததில். ஜோதிடத்தை அழகாக நேசித்தோம் அப்படின்னா அதுவே நமக்கு சொல்லிக் கொடுக்குங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்குது.
ஓகே, நீங்க சொன்னீங்க குட்டி அம்மன்னா யாரு, எப்படி அவங்கள வழிபாடு பண்ணணும், அது சொல்ல முடியுமா?
அதாவதுமா நம்ம முன்னோர்கள் வந்து சித்தர்கள் வந்து நிறைய சித்து விளையாட்டு பண்ணாங்க. அவங்க தான் எல்லாம் சொல்லிட்டு போயிருக்காங்க. நிறைய ஜோதிடம் மட்டும் கிடையாது, நிறைய மருத்துவம் எல்லா விஷயத்தையும் நம்ம முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. அதுக்கெல்லாம் வந்து அவங்க வழிபட்ட தெய்வங்கள் வந்து துணை புரிஞ்சிருக்கிறதா நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. அதில் வந்து வாழை கும்மின்னு சொல்லுவாங்க, வாழை தெய்வ வழிபாடுன்னு சொல்லுவாங்க. அதுதான் வந்து குழந்தை தெய்வம், மணியம்மைன்னு சொல்லுவாங்க. இப்போ வந்து நம்ம வாழை திரிபுர சுந்தரி, வாழை புவனேஸ்வரி அப்படின்னு பெண்கள் அழைப்பாங்க. சில பேர் வந்து பாலாம்பிகை, பாலாம்பிகைன்னு சொன்னால் தான் எல்லாருக்கும் தெரியும்.
ஓகே
அது குழந்தை, பாலாம்பிகை வந்து ஒரு குழந்தை தெய்வம், 9 வயசு குழந்தை தெய்வம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து நான் வந்து கும்பிட்றதுக்கு காரணம் வந்து என்னுடைய ஜாதகத்தில் வந்து ஒவ்வொரு ஜாதகத்திலையும் எந்த தெய்வத்தை கும்பிட்டா நமக்கு வாழ்க்கையில் மாற்றம் நடக்கும்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. என்னோட ஜாதகத்தில் குரு வந்து நல்ல நிலையில் இருக்கிறார். குரு பகவான், குருனா குழந்தை குறிக்கிறதா. பொதுவாகவே சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் நம்மளை வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு வச்சுங்களேன். நம்ம என்னை சுற்றி நிறையா குழந்தைகள் இருக்குது. அந்த குழந்தைகளுக்கெல்லாம் நிறையா என்ன என் மேலே அவ்வளோ பாசம் இருக்குது. நான் நிறையா செய்யணுங்கிற எண்ணமும் இருக்குது, செஞ்சுட்டு இருக்குன்னு வச்சுங்களேன். இயல்பாகவே அந்த ஒரு தன்மை இருக்கிறதுனால சரி குட்டி தெய்வம் வந்து கும்பிட்ற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவானுச்சுங்க. அந்த குழந்தை தெய்வத்தை, அந்த பாலாம்பியை கும்பிட்ற மாதிரி ஒரு உருவானுச்சு. குழந்தை என்ன சொல்லுவோம், செல்லம் தங்கம்னு கூப்பிடுவோம்ல, அப்படி வந்து ஒரு பாசமாக குட்டியம்மா செல்லம்மான்னு கூப்பிடுவாங்களா, குட்டியம்மா அப்படின்னு சொல்லி நான் கும்பிட்றது. பாலாம்பிகையை தான் நான் வந்து குட்டியம்மங்கிற பேரில் கும்பிட்டுட்டு இருக்கேன்.
Okay okay.
எனக்கு குரு நல்லா, குருனா குழந்தை, குரு நல்லா இருக்கிறனால அதுவே எனக்கு சொல்லி கொடுக்குற மாதிரியே ஒரு ஃபீலிங்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர் வந்து எப்படின்னா, அவர் வந்து வியாழக்கிழமை வியாழக்கிழமை அந்த குட்டியம்மனை வந்து கும்பிட்டு வருவார். ஸ்வீட் வச்சு, இந்த ஜாக்லேட்லாம் வச்சு கும்பிட்டு வருவார்.
ஓ
அவரும் ஒரு அஸ்ட்ராலஜரு. அவர் வந்து இந்த என்னைக்கெல்லாம் அந்த குட்டியம்மனை வச்சு அந்த ஸ்வீட் வச்சு கும்பிட்றாரோ அன்னைக்கு வந்து அவருடைய முதல் கிளைண்ட்டாக வந்து வர்றவங்க வந்து ஒரு குழந்தைய அழைச்சிட்டு வருவாங்க.
ஓ
அதில் என்ன விஷயம் நடந்தது அப்படின்னா, அவர்கிட்ட என்ன நடந்தது அப்படின்னா, அவர் தூங்கும்போது வந்து தூங்க விடுறது கிடையாது. பிடிச்சி காலை பிடிச்சி இழுக்கிறது, கையை பிடிச்சி இழுக்கிறது, அந்த விளையாடுறது, குழந்தை தெய்வம்னு சொல்லுவாங்கள்ல, அதே மாதிரி விளையாடும்.
ஓகே
அப்படி ஒரு குழந்தை, குழந்தைன்னா குழந்தை தான். அதுக்கிட்ட நம்ம ஆத்மார்த்தமாக கும்பிடும்போது நமக்கு வழிகாட்டக்கூடிய ஒரு தெய்வமாக அது அமையும். அது அவரும் ஒரு ஜாதகத்தை பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கணும். எனக்கு வந்து நான் வணங்குற குட்டியம்மன், அதாவது பாலாம்பிகை வந்து எனக்கு வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்க, எனக்கு வழிகாட்டியாக இருக்காங்க.
ஓகே, நீங்க சொல்றீங்க நீங்க பாலாம்பிகை வந்து நான் ரொம்ப வழிபட்டு வரேன். சோ அவங்கள நீங்க கும்பிடுறதுனால ஏதாவது நன்மைகள் நடந்திருக்கா?
அதாவது நன்மைன்னா எனக்கு எல்லாமே அவங்க தான். அவங்க அப்படி தான் நான் நம்பி நான் ஒரு ஒரு விஷயத்தை செயல்பட்டு இருக்கேன். உதாரணத்துக்கு நம்ம என்ன தெய்வத்தை கும்பிட்றோமோ அவங்க வந்து ஏதோ ஒரு வகையில் வந்து நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு இருக்குது. இதை கூட கவிஞர் வாலி ஐயா வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து முருகன் பக்தர். அவர் பிறந்தது வந்து பெருமாள் வழிபடுறவங்க ஃபேமிலி. ஆனால் முருகன் பக்தராக வாழ்க்கையில் இருந்திருக்காரு. அவரே நிறைய வாட்டி சொல்லியிருக்கிறார். அவருக்கு ஒரு வாட்டி கால் அடிபட்டப்போ வந்து யார்கிட்டையும் பார்த்து வைத்தியம் பார்த்து சரியாகலை, எம்ஜிஆருக்கு ஒருத்தர் வைத்தியம் பார்த்தவர் வந்து வந்து தான் சரி பண்ணார். அவர் பேர் நடராஜன். அவரோட பையன் தான் வந்து சரி பண்ணார். அவர் பேர் மயில்வாகனன்.
ஓகே.
எப்படியும் ஒருவர் முருகன். முருகன் அவர் ஆத்மார்த்தமாக கும்பிட்றனால முருகன் வந்து மயில்வாகங்கிற பேரை ஒருத்தர் வந்து தான் சரி பண்ணுறாரு. புரியுதுங்களா? இப்போ நான் பாலாம்பிகையை கும்பிட்றேன், அது குட்டியம்மங்கிற பேரில் கும்பிட்றேன்னு வச்சுங்களேன். எனக்கு சின்ன வயசுலேருந்து ஒரு நட்பு இருக்குது. அது நட்புனா அவன் ஃப்ரெண்டு பேர் வந்து பாலா.
ஓகே.
எனக்கு ஏதாவது தேவைப்பட்டால் அவனுக்கு வெளிநாட்டில் இருக்கான், ஃபோன் பண்ணால் உடனே எனக்கு ஒரு எந்த ஒரு இதாக இருந்தாலும் சரி அனுப்பி வைப்பான். ஒரு பொருள் வாங்கி அனுப்பணுமோ இல்லை பணம் தேவைகளோ எதை கேட்டாலும் கொடுக்கக்கூடிய ஒரு தன்மையில் அவர் இருக்காப்புல. அதே மாதிரி வந்து இந்த குழந்தைனால குருன்னு சொன்னல, அந்த குருங்கிற ஃப்ரெண்டு இருக்காப்புல. அவரும் எதை கேட்டாலும் செய்வாப்புல. நம்மளுடைய மேலே அக்கறை, எந்த ஒரு விஷயத்துலையும் வந்து நேரடியாக வந்து பார்த்து ஒரு விஷயத்தை ஒவ்வொரு கவனித்து பார்த்து, ஜி இது சரியாக வரும், இது வராது அப்படின்லாம் சொல்லி கொடுக்க, அவர் எனக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய அளவுக்கு ஒரு ஒரு நல்ல நட்பு. இதெல்லாம் வந்து நம்ம வணங்குற தெய்வம் வந்து நேரடியாக வராதனால ஏதோ ஒரு ஒரு ரூபத்தில் வந்து நமக்கு வந்து உதவி செய்வாங்கங்கிறத உணர்த்திக்கிட்டே இருக்குது.
ஓகே.
அதே மாதிரியே வந்து குமாருங்கிற பேர் வந்து என் ஜாதகத்தில் வந்து அந்த சம்மந்தப்பட்டிருக்குதுங்க. இப்போ நான் ஃபாரின் சிங்கப்பூர் போயிட்டு வந்ததுக்கும் இந்த பேரு கொண்டவர் தான் நமக்கு பெரிய ஹெல்ப்பாக இருக்கிறாங்க. அவர் அதாவது அப்படின்னா நமக்கு வந்து கடவுள் வந்து நம்ம சில பேரை தேடுவோம் தெரியுமா, நம்ம லைஃபுக்கு வந்து சில அஸ்திவாரம் நல்லா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு. அப்படி ஒரு அஸ்திவாரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராக சிங்கப்பூர்லேருந்து ஒரு நபரை நமக்கு வந்து இறைவன் வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதுவும் குட்டியம்மனுடைய அருள் தான். அவங்களுக்காக ஒரு பெரிய கிஃப்ட்டும் அவங்க கொடுத்தாங்க குட்டியம்மனுக்காக. ஏன்னா அவங்கள பற்றி நான் சொல்லிட்டு இருக்கும்போது இதை அது வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்து குட்டியம்மனெல்லாம் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம். வாலி இதில் வந்து அவருக்கு முருகன் வந்து அருள் புரிஞ்சார், எனக்கு குட்டியம்மன். ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒரு தெய்வம் இருக்கும். சில வராகி கும்பிட்டுருப்பாங்க, சில மாரியம்மனை கும்பிடுவாங்க, மீனாட்சியை கும்பிடுவாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு தெய்வம். சில பேர் விநாயகர் கும்பிடுவாங்க. விநாயகர் கும்பிட்டா எல்லாமே கொடுப்பாரு. எளிதில் பிரசன்னமாகக்கூடிய கடவுள் விநாயகர்லாம் சொல்லுவாங்க. விநாயகர் வந்து அவர் கையில் பிடிச்சிட்டா அது எப்படி எந்த தெய்வத்தையும் எப்படி வழிபடணும்னு ஒரு விஷயம் இருக்குதுங்க. அந்த முறையில் வழிபட்டோம்னா அவங்க நிச்சயமாக நம்மளுடைய அன்புக்கு வந்து செவிசாய்ச்சி நம்மளுடைய என்ன பிரச்சனையோ அதை தீர்த்து வைக்கிறது அவங்க வருவாங்க. நேரடியாக வரலனாலும் யாரோ ஒரு நபர் மூலம் வந்து நம்மளோட பிரச்சனைக்கு தீர்வு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க.